தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாலமேடு ஜல்லிக்கட்டில் தவெக தலைவர் விஜய் வெற்றி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பாலமேடு உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு நேற்றைய தினம் நடைபெற்றது. 900 காளைகள் கலந்து கொண்டன. 1000க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். பாரம்பரியமான விளையாட்டு, தமிழர்களின் விளையாட்டு தான் இந்த ஜல்லிக்கட்டு. ஏறு தழுவுதல் என்று சங்க காலங்களில் குறிப்பிடப்படுகிறது. இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டில் பல காளைகள் அடக்கப்பட்டன. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் பெயரில் மதுரையை சார்ந்த பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு காளையை அவிழ்த்து விட்டார். தளபதி விஜய் அவர்களுடைய பெயரில் அவிழ்த்து விடப்பட்ட காளை சீறி பாய்ந்தது. காளையின் ஆக்ரோஷத்தை கண்ட மாடுபிடி வீரர்கள் சிதறி ஓடினர். அடக்க முயன்றனர். ஆனால் தனது கொம்புகளால் முட்டி தூக்க ஆரம்பித்தது. ஏறத்தாழ 6 நிமிடம் களமாடியது அந்த காளை. தவெக தலைவர் விஜய் பெயரில் அவிழ்க்கப்பட்ட அந்த காளையை எந்த மாடுபிடி வீரர்களும் நெருங்கவே முடியவில்லை, தொடக்கூட முடியவில்லை. அதன் ஆக்ரோஷத்தை கண்டவுடன் அவர்கள் தடுப்புகள் மேல் ஏறி ஒளிந்து கொண்டார்கள், தாவினார்கள். 6 நிமிடம் களத்தில் விளையாடி தவெக விஜய் அவர்கள் பெயரில் அவிழ்க்கப்பட்ட அந்த காளை பரிசினை தட்டிச் சென்றது. பாலமேடு ஜல்லிக்கட்டில் தவெக விஜய் அவர்கள் வெற்றி பெற்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏறுதழுவுதல் தமிழர்களின் விளையாட்டு. ஆகவே தமிழக வெற்றி கழகத்தினர் இந்த ஏறுதழுவுதல் போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும். ஜல்லிக்கட்டு மாடுகளை வளர்த்து போட்டிகளில் பங்கேற்க செய்ய வேண்டும். தங்களுடைய சொந்த ஊர்களில் திருவிழாவின் பொழுது அல்லது கட்சி விழாவின் பொழுது இந்த ஏறுதழுவுதல் போட்டியை நடத்த முன்வர வேண்டும். ஜல்லிக்கட்டு போட்டியினை, விளையாட்டினை, நம்முடைய பாரம்பரியத்தினை பாதுகாக்க வேண்டும்.